நாட்டில் ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள சீவராசிகள் இருக்கு. மரம் செடி கொடிகளுக்கு ஓரறிவு, புழு பூச்சிகளுக்கு ஈரறிவு, நீரில் வாழ்வன மூரறிவு, பறவைகளுக்கு நாலறிவு, மிருகங்களுக்கு மனிதன்ல பல பேருக்கும் அஞ்சறிவான். ஓரறிவுன்னு சொல்ற மரம் செடி கொடி, அதுல மரம் தான் கோயில்ல கொடி மரமா இருக்கு. கோயிலுக்குள்ள போனா ஆறறிவு படைச்ச நம்ம அந்த ஓரறிவு படைச்ச மரத்தை கும்பிடுறோம். அப்ப மரம் எவ்வளவு உயர்ந்ததுன்னு பாருங்க. இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இந்த பூமியில எண்ணற்ற மரங்கள் இருக்கு. புங்க மரம், புளிய மரம், ஆலமரம், வேப்ப மரம், மாமரம், பலா மரம், அரச மரம், எண்ணற்ற மரங்கள் இருக்கு. எல்லா மரமும் மரம் அல்ல. எல்லா மரம் தான் நின்னா மரம், விழுந்தா விறகு. சில மரம் நின்னாலும் மரம், விழுந்தாலும் மரம். அதான் அந்த கொடி மரம். வீட்டில் இருக்கிற உத்தரம், நிலை, சன்னல், கதவு, இவையெல்லாம் நின்னாலும் மரம், விழுந்தாலும் மரம். அது போலதான் சில மனிதர்கள் நின்னாலும் மனிதர்கள், விழுந்தாலும் மனிதர்கள். அந்த வகையிலே கோயில்ல ஓரறிவத்த மரம் ஆக இறைவனை வணங்குகிறது, இறைவனுக்கு உபயோகமாக இருக்கிறது. ஆறறிவு படைத்த நாம எப்படி இருக்க வேண்டும் என்ற சிந்தனையை நாளைய தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும்.